பாபநாசத்தில் பசுமை சுற்றுலா நிறுவனம் வேலுநாச்சியார் லயன்ஸ் கிளப் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வேலுநாச்சியார் லயன்ஸ் கிளப் மற்றும் பசுமை சுற்றுலா நிறுவனம் இணைந்து பௌர்ணமியை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்க நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் நிர்வாகிகள் பரணிதரன், கனகா ஆகியோர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். நிகழ்ச்சியில் வேலுநாச்சியார் லயன்ஸ் கிளப் நிர்வாகி தில்லை நாயகி சம்பந்தம், கனகலட்சுமி, ஓய்வு பெற்ற சாமிநாதன், மாவட்ட தலைவர்கள் சம்பந்தம், பிரபாகரன், வள்ளலார் சமய சன்மார்க்க சங்க நிர்வாகிகள் ராமலிங்கம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
வேலுநாச்சியார் லயன்ஸ் சங்கம், பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவனம் இணைந்து இந்நிகழ்வை துவக்கி வைக்கின்றோம். கடந்த புதன்கிழமை பிரதோஷம் அன்றே இந்நிகழ்வு தொடங்கப்பட்டது. திருக்குற்றாலத்தில் குற்றாலநாதர் சன்னதியில் இத்திட்டம் அங்கேயே துவக்கி வைக்கப்பட்டது. இது தொடர்ந்து பாபநாசம் நகரிலே செயல்படுத்த வேண்டும் என்ற தொலைநோக்கு திட்டத்தோடு இத்திட்டம் துவங்கப்பட்டிருக்கிறது. த்ரீ டூ எஃப் மாவட்ட ஆளுநர் லயன் மணிவண்ணன் சார் அவர்களின் தெய்வீக தொண்டே தெய்வீகம் திட்டத்தின் கீழ் இத்திட்டம் தொடங்கப்படுகிறது. வாங்க எல்லாரும் வாங்க ஐயா, வாங்க எல்லாரும் வாங்க. நீ வாங்கிக்க. அப்புறம் அடுத்தது நீங்கள்
விடு, அப்புறமா கடைசியா விடு.
அப்படியே அங்கே பார்த்தேன். வாங்க. நவருமா நவருமா, வேண்டாம்மா, வாங்கிக்கோங்க. இந்தாங்கம்மா, ஆ வாங்கிக்கோங்க. ஆ ஆ இந்த மாதிரி கொடுங்க. Very good.
இங்க வந்துருங்க, இங்க வந்துருங்க.
இருக்கட்டும், கொடுக்கட்டும் கொடுக்கட்டும்.